அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மோகிசா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்ற நாடாகிய பயனெங்கு வாழியரும் நற்றார் தொழாரே. மடம் சேய்கினான் வானடி சேர்ந்தான் இறைமிசை நின்று வாழ்வு வேண்டு வேண்டாம் என்றான் அடி சேர்ந்தார்க்கே ஆண்டி முடிமேல இருள் சேர் இறைவனை சேரா இறைவன் பொருள் சேர் புகுந்தா மாட்டு பொறுவாயில் ஐந்து தம்பை திருவழுக்க நெறினா நீடுவாள் தனக்கோ மெல்லா தாஜ மனக்கோல மாற்றார் அறவாள் எந்தான் தலை தலா பிறவாள் நீந்தலது கோளில் பொறியில் குழுமில் வேண்டுகள் தாளை வழங்கா தலை பிறவி பெருங்கன் நினைந்து நினைந்தா இறைவன் சார் அற வான் சிறப்பை வானின்று உலகம் வழங்கி வருவது தானமிதம் என்று நரப்பாட்டு துப்பார்க்கு துப்பாய் துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய் தூமலை விண்ணின்று பொய் பின்னும் விருநீ மேனுலத்து உள்ளின்று உடக்கு பசி ஏறின்றா உழவர் வீணன் வாரி வழங்குன்றிக்கால் எடுப்பதும் கேட்டார்க்கு சார்பா மற்றங்க எடுப்பதும் எல்லாம் மலை விசைப்பில் துளியில் எல்லாம் மற்றாங்க பசுமல் தலங்காண்பதற்கு நடுகடும் தண்ணீர் மைக்குன்றும் தழுதலில் தாகலர்கள் தவிட்டி சிறப்போடு பூசனை செல்லாதவனா அருக்கு மேல் வானருக்கு ஈண்டு தானம் தாமண்டி தங்கா வேணுலகு வாழான் வழங்காதனி நீரென்று அமையாது உழவு யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு நீத்தார் பெருமை ஒழுக்கத்து நீத்தார் பெருமை இன்பத்து வேண்டு பண்பல் துணையோ துறந்தார் பெருமை துணைக்குர் வையத்து இருந்தாரை எண்ணி கொண்டாட்டி இருமை வயதான் தீண்டார் உண்டார் பெருமை பெறுகின்ற உலகே உன்னனும் தொட்டியார் ஓரைந்து காப்பார் வண்ணனும் வைத்திருக்கம் வித்து ஐந்து வித்தான் ஆற்றல் அழகு விசும்பிலா கோமா இந்திரனை சாலும் கரி செய்கரிய செய்வார் பெரிய சிறிய செய்கரிய செயலாளர் சிவஒளி உருவது நாற்றவன் ஐந்து வகைதருவான் அற்றே உலகே. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் குணமிகு குன்றணி நின்றா வெகுளி கணமேகும் காதலது அந்தண என்போர் அறிவோ மற்றைவருக்கு நந்தன்மை புன்னல்களாம் அறன் வலியுறுத்த சிறப்பினும் சொல்லுமின் அறத்தினுங்க ஆக்கம் எவனோ உயிர்க்கு அறத்தினுங்க ஆக்கம் இல்லை அதனை மரத்திலே ஒழுங்கில்லை கேடு ஒல்லு வகை ஓவின ஓ செல்லு வயல செல்லும் மனத்தக்க மால்சி அணை அறம் ஆகுல நிலபிற அழுக்காறு அவ்வா வெகுளி இன்னாச்சொன்னாகி இழுக்கார் நீண்டறிவான் அன்றறிவான் என்றது அறஞ்செய மற்றது ஒன்றுங்கால் கொண்டான் துணை அறத்தாறு இடுவனை வேண்டான் சிவிகை புறத்தான்றே பொருந்தாயினை வீணால் படாமை நற்றாடி நகுதருமின் வாழ்நாள் வழிகெடினுங்கால் அறத்தான் வருவதை இன்ப மற்றெல்லாம் புறத்த புகழுமில்ல செயல்பாரும் தோளும் அதனை ஒருவருக்கு உயல்வாரும் தோளும் பழி இல்வாழ்க்கை இல்வாழ்வான் என்பார் இயல்புடைய மூவருக்கும் நன்றாடி நீண்ட துணை துறந்தார்க்கு மிகாதார்க்கு இறந்தார்க்கு இல்வாழ்வான் என்பா துணை ஐம்புலத்தார் தெய்வம் விருதக்க தானே என்றாகி ஐம்புலத்தார் ஓம்பல் தலை பழியஞ்சி வார்த்து உடத்தாய் வாழ்க்கை வலியஞ்சி என்றாருமே அன்பு மரண உடத்தாய் வாழ்க்கை பண்பு பயன்பது அன்றறி அறத்தாற்றி இல்வாழ்க்கை ஆற்று புறத்தாற்றி போவோ பெறுவது ஈபினால் இல்வாழ்க்கை வாழ்பவன் எனும் முயல்வாரும் எல்லாம் தலை ஆற்றி ஒழுக்கி அறலுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மையுடத்தே அறம் எனப்பட்டது இல்வாழ்க்கை அகுதம் பிறம் பழிப்பது நன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் மனத்தக்க மாண்புடைய ஆகிய தற்கண்டார் மனத்தக்கால் எல்லாம் துணை. நன்றி, வணக்கம்.